வணக்கம். ஓஷோவின் தம்மபத சொற்பொழிவு தொடர்ல நாம இன்னைக்கு 5வது ஆடியோக்குள்ள ஆழமா போக போறோம். இதுல ஓஷோ முன்வைக்கிற கருத்துக்கள் நாம பொதுவா யோசிக்கிற விதத்தையே கொஞ்சம் அசைச்சு பாக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, குறிப்பா பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம் பத்தி நாம வச்சிருக்கிற மொத்த தாரணையையும் இது மாத்துது.
அவர் ஆரம்பிக்கிற இடமே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய சாம்ராஜ்யம், ஆனா நாம அது ஒரு பிச்சைக்காரனோட கந்தல் துணியா மாத்திட்டோம்னு சொல்றாரு.
அந்த வரியிலேயே மொத்த சாராம்சமும் அடங்கியிருக்கு.
சரி, அப்போ ஓஷோவோட முதல் புள்ளிக்கு வருவோம். பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன? அவர் சொல்றது பாவம்ங்கிறது நாம தப்பு பண்றது இல்ல.
இல்லவே இல்ல.
அது நாம ஒரு விதமான மயக்க நிலையில, அதாவது மூர்ச்ச நிலையில இருக்கிறது தான் பாவம்.
சரியா சொன்னீங்க. அதே மாதிரி புண்ணியம்னா நல்லது பண்றது கிடையாது. அது முழுமையான விழிப்புணர்வோட, அதாவது ஹோஷ் நிலையில இருக்கிறது.
இது கேட்க ரொம்ப எளிமையா இருக்கு, ஆனா இதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. ஏன்னா இது மொத்த பொறுப்பையும் நம்ம கையிலேயே கொடுத்துடுது இல்லையா?
நிச்சயமா. வெளியில இருந்த ஒரு கடவுளோ ஒரு சக்தியோ வந்து நம்ம செயல்களை எடை போட்டு
இது சரி இது தப்புன்னு தீர்ப்பு சொல்ல போறதில்ல.
ஆமா, நம்ம மனசோட நிலைதான் நம்ம யதார்த்தத்தையே உருவாக்குது. நீங்க மயக்க நிலையில இருந்தா இங்கேயே துன்பப்படுவீங்க,
பரலோகத்திலயும் துன்பப்படுவீங்க.
ஆமா, ஏன்னா அது தண்டனை இல்ல, அது நீங்க வளர்த்துக்கிட்ட ஒரு பழக்கம், ஒரு தொடர்ச்சி, நிகழ்காலத்தை தவற விடுற பழக்கம்.
இந்த நிகழ்காலத்தை தவற விடுறதுக்கு ஓஷோ ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. அவரோட வாழ்க்கையில நடந்ததுதான்.
தாஜ்மஹால் கதை தானே?
அதேதான். அவரும் அவரோட நண்பரும் தாஜ்மஹால் போயிருக்காங்க. அந்த பிரம்மாண்டமான அழக பார்த்து ரசிக்கிறத விட்டுட்டு அந்த நண்பர் விடாம போட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தாராம்.
ஓஷோ கேட்டிருக்காரு, என்ன பண்றீங்க, இந்த கணத்தை அனுபவிங்கன்னு.
அதுக்கு அந்த நண்பர் சொன்ன பதில் அதுதான் இங்க முக்கியமான விஷயம். இல்ல இல்ல, வீட்டுக்கு போய் நிம்மதியா உட்கார்ந்து இந்த போட்டோக்களை பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு.
யோசிச்சு பாருங்க, தாஜ்மஹால் முன்னாடி நிக்கும்போது கிடைக்காத நிம்மதி வீட்ல சோஃபால உக்காந்து போட்டோ பார்க்கும்போது எப்படி கிடைக்கும்?
கிடைக்கவே கிடைக்காது. அவர் அந்த அனுபவத்தை முழுசா இழந்துட்டாரு. உடல் அங்க இருக்கு, ஆனா மனம் எதிர்காலத்துல இருக்கு.
இது நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நடக்குது. ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடும்போது அடுத்த வேலை என்னன்னு யோசிப்போம். குடும்பத்தோட பேசிட்டு இருக்கும்போது நம்ம கவனம் போன்ல இருக்கும்.
இதுதான் ஓஷோ சொல்ற பாவியோட அடிப்படை மனநிலை. உடல் எங்க, மனம் எங்கேயோ.
குழந்தை பருவத்துல இருக்கும்போது எப்படா பெரியவன் ஆவோன்னு கனவு காண்போம். ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம்
ஹஹா, அந்த குழந்தை பருவமே ஸ்வர்க்கமா இருந்துச்சேன்னு நினைப்போம். ஆனா உண்மை என்ன? நாம குழந்தை பருவத்துல இருந்தப்ப அந்த ஸ்வர்க்கத்தை அனுபவிக்கவே இல்ல.
இல்ல, அப்பவும் நாம எதிர்காலத்தை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தோம். எந்த பருவத்தையும் நம்ம முழுமையா வாழறதே இல்ல.
இது ஒரு தீராத வட்டம் மாதிரி போயிட்டே இருக்கு.
ஆமா, இந்த மனநிலையில இருக்கிறவன், இந்த உலகத்துல சோகமா இருக்கிறவன் பரலோகத்திலயும் சோகமா தான் இருப்பான். ஏன்னா அவன் சோகப்படுற கலையில தான் தேர்ச்சி அடைஞ்சிருக்கான்.
அப்ப இந்த ஸ்வர்க்கம் நரகம்ங்கிறதெல்லாம் வெறும் இடங்கள் இல்லையா? அதுவும் நம்ம மனநிலைகள் தானா?
100க்கு 100.
இதுக்கு ஓஷோ சொல்ற அந்த எட்மண்ட் பர்க் கதை ரொம்ப ரொம்ப ஆழமானது.
ஆமா, ஒரு பாதிரியார் வந்து ஸ்வர்க்கம் நரகம் பத்தி பேசிட்டு இருக்காரு. நல்லவங்க ஸ்வர்க்கத்துக்கு போவாங்க, கெட்டவங்க நரகத்துக்கு போவாங்கன்னு.
அப்போ அந்த சிந்தனையாளர் எட்மண்ட் பர்க் ஒரு கேள்வி கேட்கிறாரு.
ஆமா, பாதிரியாரே சாக்ரடீஸ், புத்தர் மாதிரியான ஆட்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, ஆனா ரொம்ப நல்லவங்க, புண்ணியவான்கள். அவங்க எங்க போவாங்க?
இந்த கேள்வியில அந்த பாதிரியார் அப்படியே குழம்பி போயிட்டார்.
அன்னைக்கு ராத்திரி அவருக்கு தூக்கமே வரல. கடைசியா அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவர் இறந்து சொர்க்கத்துக்கு போற ரயில்ல ஏறி ஸ்டேஷன்ல இறங்குறாரு. ஆனா அந்த இடம் அவர் கற்பனை பண்ண மாதிரி இல்ல.
ஒரே களையிழந்து உயிர்ப்பே இல்லாம இருக்கு.
ஆமா, ஒரே தூசி, இருட்டு. அங்க இருக்கிற சில பாதிரியார்களும் துறவிகளும் கூட பிணம் மாதிரி உலவிட்டுட்டு இருக்காங்க.
அவருக்கு ஒரே ஏமாற்றம். அப்பா அங்கிருந்த ஒருத்தர் சொல்றாரு, நீங்க நரகத்துக்கு போற ரயில புடிச்சு பாருங்கன்னு.
பாதிரியாருக்கு அதிர்ச்சி. இருந்தாலும் அந்த ரயில்ல ஏறி நரகத்துக்கு போறாரு. அங்க இறங்குன உடனே
அப்படியே ஆச்சரியப்பட்டு போறாரு.
ஆமா, அந்த இடமே ஒரு திருவிழா மாதிரி இருக்கு. பூக்கள், இசை, வெளிச்சம், எல்லாரும் ஒரே ஆனந்தமா இருக்காங்க.
அங்கதான் சாக்ரட்டிஸும் புத்தரும் மற்ற ஞானிகளும் இருக்காங்க.
அவங்க வந்ததால அந்த நரகமே ஸ்வர்க்கமா மாறிடுச்சுன்னு அங்க சொல்றாங்க. இந்த கனவு முடிஞ்சதும் பாதிரியாருக்கு விஷயம் புரியுது.
ஓஹோ, சொர்க்கமும் நரகமும் நாம போய் சேர்ற இடங்கள் இல்ல, அது நாம நம்ம கூடவே எடுத்துட்டு போற மனச்சூழல்கள்.
ரொம்ப சரி. ஒரு விழிப்புணர்வுள்ள மனுஷன் நரகத்துல இருந்தாலும் அங்க ஒரு பூந்தோட்டத்தை உருவாக்கிடுவான்.
அதே மாதிரி மயக்க நிலையில இருக்கிறவன் சொர்க்கத்துக்கே போனாலும் அங்க பொறாமப்பட்டு சண்டை போட்டு தனக்குன்னு ஒரு நரகத்தை உருவாக்கி கொள்வான்.
அப்போ நாம எங்க இருக்கோங்கிறத விட எப்படி இருக்கோங்கிறது தான் முக்கியம்.
ஆமா,
சரி, இந்த உண்மைகளை எல்லாம் நாம புத்தகத்துல படிச்சு தெரிஞ்சுக்கலாமே, அதனால பிரயோஜனம் இருக்கா? இதுதான் ஓஷோவோட அடுத்த கேள்வி.
இது ரொம்ப முக்கியமான புள்ளி. வெறும் அறிவுக்கும் உண்மையான அனுபவத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை விளக்க ஓஷோ ஒரு இடையன் கதைய சொல்றாரு.
ஆமா, குவாலா. அந்த இடையன்கிட்ட நூத்துக்கணக்கான மாடுகள் இருக்கு. ஆனா
ஆனா ஒரு மாடு கூட அவனுக்கு சொந்தம் இல்ல.
கரெக்ட். அவன் காலையில அதை ஓட்டிட்டு போய் சாயங்காலம் திருப்பி கொண்டு வந்து ஒப்படைக்கணும். அவனுக்கு அந்த மாடுகளை பத்தி எல்லாம் தெரியும்.
எத்தனை மாடு, எந்த மாட்டுக்கு என்ன நோய் வரும், எல்லாம் அத்துப்படி. ஆனா அந்த மாடுகள்ல இருந்து ஒரு சொட்டு பால் கூட அவனுக்கு கிடைக்காது.
இந்த இடையன்தான் நாம. வெறும் ஏட்டறிவை மட்டும் வச்சிட்டு இருக்கிற நாம.
உலகத்துல இருக்கிற எல்லா வேதங்களையும் தத்துவங்களையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம், அதை பத்தி மணிக்கணக்கா விவாதம் பண்ணலாம்.
ஆனா அதுல இருக்கிற ஒரு உண்மைய கூட நாம சுயமா அனுபவிக்கலேன்னா
நாம அடுத்தவங்க மாட்டை எண்ணிட்டு இருக்கிற இடையன்தான். அந்த அறிவு நம்ம தாகத்தை தீர்க்காது, நமக்கு எந்த ஊட்டத்தையும் தராது.
இதனாலதான் பிராமணன்ற சொல்லுக்கு பதிலா சிரமணன்ற ஒரு புதிய சொல்ல உருவாக்க வேண்டியிருந்ததுன்னு ஓஷோ சொல்றாரு.
ஆமா, பிராமணன்னா பிரம்மத்தை அறிந்தவன் அர்த்தம். ஆனா காலப்போக்குல அது பிறப்பால வர்ற ஒரு பட்டமா மாறிடுச்சு.
அந்த வார்த்தையோட அர்த்தமே போயிடுச்சு.
நீர்த்து போயிடுச்சு. அதனால சிரமணன் என்ற வார்த்தையை உருவாக்குனாங்க. சிரம்னா உழைப்பு.
ஓஹோ.
தன் சொந்த முயற்சியால, அனுபவத்தால, உழைப்பால ஞானத்தை அடைய முயற்சி பண்றவன் தான் சிரமணன். அடுத்தவர் மாட்டை எண்ணுபவன் இல்ல.
சொந்தமா ஒரே ஒரு நோஞ்சாம் பசுவை வச்சிருந்தாலும் அதோட பாலை குடிப்பவன்.
அந்த ஒரு சொட்டு சொந்த அனுபவப்பால் மனப்பாடம் செஞ்ச 1000 வேதங்களை விட சக்தி வாய்ந்தது.
சரி, இப்போ எல்லாம் புரிஞ்ச மாதிரி இருக்கு. விழிப்புணர்வோட இருக்கணும், நிகழ்காலத்துல வாழணும், அனுபவம் தான் முக்கியம். நாம முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறோம். ஆனா இங்க தான் ஓஷோ கடைசி மற்றும் மிக நுட்பமான ஒரு தடைய பத்தி பேசுறாரு.
ஆமா, இதுதான் இந்த உரையாடலோட உச்சக்கட்டம். ஒரு முரண்பாடு மாதிரி தோணும்.
ஆமா, கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு.
நம்மகிட்ட இருக்கிற எந்த ஒரு ஆசையும், அது எவ்வளோ நல்ல ஆசையா இருந்தாலும் சரி, மோட்சம் அடையணும், கடவுளை பார்க்கணும்னு ஒரு ஆசையா இருந்தா கூட,
அதுவும் நம்மள நிகழ்காலத்திலிருந்து வெளியே இழுத்துடும்.
அதேதான் ஆரம்ப புள்ளி. அது ஒரு படகு மாதிரி. ஆற்றை கடக்க படகு தேவை. ஆனா ஆற்றை கடந்த பிறகு அந்த படகை தலையிலையா தூக்கிட்டு போவோம்?
புரியுது.
ஓஷோ என்ன சொல்றார்னா, நான் நாளைக்கு மோட்சத்தை அடைவேன்னு நீங்க நினைக்கும் போதே நான் இன்னைக்கு மோட்சத்துல இல்லைங்கிற உண்மையை ஆழமா ஏத்துக்கிறீங்க.
ஓஹோ, அந்த நாளைங்கிறது எப்பவுமே வராத ஒரு எதிர்காலம்.
ஆமா, அது உங்களை நிகழ்காலத்துல இருக்கிற ஆனந்தத்தை அனுபவிக்க விடாம தடுத்துடும். ஆசையோட இயல்பே அதுதான். அது உங்களை நிகழ்காலத்துல இருக்க விடாது.
ஆசைகள் எல்லாம் போகணும்னு ஒரே ஒரு ஆசை மட்டும் பாக்கி இருக்குன்னு ஒரு கவிஞர் சொன்ன மாதிரி.
சரியா சொன்னீங்க. அந்த கடைசி ஆசை, அதாவது ஆசையற்ற நிலையை அடையணுங்கிற ஆசையும் உங்களை விட்டு போகுதோ, அப்போ
அப்போ நாம அடைய வேண்டிய இடத்திற்கு ஏற்கனவே வந்துட்டோம்.
வந்துட்டோம். ஏன்னா நீங்க நிகழ்கணத்துக்கு வந்துட்டீங்க. அங்கதான் எல்லாமே இருக்கு.
ஆஹா, இந்த உரையாடலோட மொத்த சாராம்சத்தையும் நாம இப்படி தொகுக்கலாம். ஆன்மீகம்ங்கிறது சில விதிகளை பின்பற்றுவது இல்ல.
அது ஒரு விழிப்புணர்வு நிலை.
பாவம்ங்கிறது மயக்கம், புண்ணியம்ங்கிறது விழிப்பு. சொர்க்கமும் நரகமும் இங்கேயே இப்பவே இருக்கு.
உண்மையான அறிவு கற்பதால் வருவதில்லை, வாழ்வதால் மட்டுமே வருது.
இந்த முழு சொற்பொழிவும் ஒரே ஒரு சக்தி வாய்ந்த கேள்வியை உங்க முன்னாடி வைக்குது.
கடந்த காலத்தோட சுமையோ எதிர்காலத்தோட கற்பனையோ இல்லாம.
இந்த ஒரு கணத்துல, இந்த ஒரு மூச்சுல உங்களால முழுமையா இருக்க முடியுமா?
ஏன்னா ஓஷோவோட கருத்துப்படி அந்த நிகழ்கணத்துல தான் எல்லாமே இருக்கு. மகிழ்ச்சி, சொர்க்கம், தெய்வீகம் எல்லாமே.
சிந்தனைக்கு ஒரு கேள்வி. ஓஷோ சொல்ற மாதிரி கடவுளை அடையணுங்கிற ஆசை கூட ஒரு கவனச்சிதறல் தான் வச்சுக்குவோம். நாளை பத்தின உங்க எல்லா ஆசைகளையும் கனவுகளையும் உங்க ஆன்மீக இலக்குகளையும் கூட ஒரு நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டா இந்த நிகழ்கணத்துல உங்களுக்கு என்ன மிஞ்சும்? அந்த எந்த பாரமும் இல்லாத தூய்மையான கணத்துல நீங்க எதை கண்டுபிடிப்பீங்க?